Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறதையும் கிழமையும் கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பையும் நாளை நாள் வழிபட வேண்டிய தெய்வங்களை பற்றியும் கொஞ்சம் பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான தமிழ் மாதம் மூன்றாவது மாதம் ஆணி மாதத்துடைய மிக முக்கியமான பதினான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை தான். நாளை நாள் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த திதியும் கிடையாது. நார்மலாக வரக்கூடிய ஒரு சாதாரண வெள்ளிக்கிழமை தான். ஆனால் வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே வந்து சாதாரணமான நாளாக இருந்தாலும் திதி எதுவும் வரலனாலும் இது ஒரு மங்களகரமான நாளுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வாங்க. வீட்டில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமியை நாம் சந்தோஷப்படுத்துகிற விதமாக வெள்ளிக்கிழமை வீடு வாசல் பூஜை எல்லாமே க்ளீனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். வீட்டில் காமாட்சம்மன் விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் போட்டு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த தூபத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதனால் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நாலு நாள் செய்திடுங்க. வீட்டில் மகாலட்சுமி வாசம் நிறைந்து இருக்கும். அதனுடைய அருளால் எல்லா நலமும் வளமும் பெறலாம். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்க தாங்க. ஸோ நாளைய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரண நாள் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கிரகங்களுடைய அடிப்படையில் நாளை நாள் என்ன மாதிரியான பலன் வந்து தினசரியாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்குமோ அந்த தினசரி ராசி பலனை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் புரிதலானது நாளை நாள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் நிறைய குழப்பங்களை கொடுத்துருக்கோம். ஏன் அந்த குழப்பங்கள் வருது, எதனால் வருது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி தெரியாமல் இருந்த உங்களுடைய விடைகள் எல்லாத்துக்குமே நாளை நாள் பதில் கிடைக்கும். சாரி, கேள்விகள் எல்லாத்துக்குமே விடை நாளை நாள் கிடைக்கும். நாளை நாள் உங்களுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புரிதல் ஏற்படும். ஸோ புரிதல் ஏற்படுறதுனால நாளை நாள் ஒரு புனிதமான நாள் என்று கூட நம்பலாம். உங்களுடைய பல கேள்விகளுக்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம், கடவுளுடைய அந்த கிரகங்கள் மூலியமா செயல்படக்கூடிய விதம், இதனால தான் நாளை நாள் உங்களுக்கு புனிதமான நாள் என்பது தெரிய வருது.
அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவிதமான வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறையும். ஸோ வேறுபாடுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேறுபாடுகளால் தான் நம்மளால் எதையும் சாதிக்க முடியாத நிலை இருக்குது. அந்த நிலை நாளை நாள் மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் நாளை நாள் முன்னேற்றமானது உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டகரமான முன்னேற்றமான நாள் என்று சொல்லலாம். ஸோ நாளைய இந்த முன்னேற்றமான நாளில் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. இடம் மாற்றம் தொடர்பான சிந்தனையானது அதிகரிக்கும். அந்த இடமாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும் போது கண்டிப்பாக அந்த சிந்தனையை நாளை நாள் குறைத்து கொள்ளுங்க. இடமாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும் போது அது நல்லதாக படலை, அதனால் அந்த சிந்தனையை நாளை நாள் குறைத்து கொள்ளுங்க. அப்புறம் உறவினர்கள் பற்றிய புரிதலானது நாளை நாள் ஏற்படும். அந்த உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படுவது ஒரு வகையில் நல்லது தான். அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குடும்பத்தில் மனவிட்டு பேசுனீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் மறையும். அப்புறம் எதிர்பாராத கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கடன் உதவிகள் வேணும் அப்படின்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணீங்கல்ல, அது நாளை நாள் சட்டுன்னு எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூட முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒரு அனுகூலம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. ஸோ நாளைய இந்த அனுகூலம் நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் நாலு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நிறம் எண் திசையை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படுமா? பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேறுபாடுகள் மறையுமா? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகுமா? இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. தந்தை வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லணும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் ஏற்படும். சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு உண்டாகும். போட்டி நிறைந்த நாள், பார்த்து கவனமாக இருங்க. அடுத்ததாக ரிஷபராசி. காப்பீடு துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகள் இருந்த குழப்பங்கள் விலகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மன விரும்பி பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. சேமிப்பு தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு பெருமை நிறைந்த நாளுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. மருத்துவத்துறைகளில் சாதகமான சூழல் அமையும். தொழில் நிமித்தமாக மறைமுக விஷயங்கள் புரிந்து கொள்ளும். பணி நிமித்தமான பயணங்கள் மேம்படும். மனதளவில் இருந்த அமைதியின்மை குறையும். தனவரவுகளை மேம்படுத்துவதற்கு சூழல் அமையும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷம் நிறைந்த நாளுங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கடகராசி. இறை சார்ந்த பணிகளை மேற்கொள்ளும். மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். வியாபார அபிவிருத்தி விஷயங்களை பொறுமையை கையாளும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களோட அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். உயர்கல்வி தொடர்பான வெளியூர் தொடர்பு அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு உற்சாகம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. புதுமையான விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். தொழிலில் அலைச்சல் உண்டாகும். சமூக நிகழ்வுகளில் மனதளவில் மாற்றம் ஏற்படும். கடன் விஷயங்கள்ல இருந்து இழுப்பறிகள் மறையும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். ஸோ விரய நிறந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். ஆவணத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளால் ஆதரவு செயல்படுவீங்க. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்பு மூலம் மாற்றம் ஏற்படும். உயர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. சிறுதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிந்தனைகள்ல இருந்த சஞ்சலம் மறையும். ஸோ நேசம் பிறக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சக ராசி. உங்கள் பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். திட்டமிட்ட காரியங்கள் செய்து முடிக்கணும். விளையாட்டு விஷயங்களை சில நுட்பங்கள் புரிந்து கொள்ளணும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பாசம் இருந்த நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு உண்டாகும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டாகும். காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சோர்வு விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. சமூக பணிகளில் சாதகமான சூழல் அமையும். வரவுகள் மூலம் சேமிப்பு மேம்படும். வீடு மாற்றம் சார்ந்த முயற்சி சாதகமாகும். திடீர் பயணங்கள் மூலம் அனுபவங்கள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். பேச்சுக்களுக்கு மதிப்பு உண்டாகும். செயல்பாடுகள் இருந்த சோர்வு குறையும். பக்தி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. தொழில் வட்டாரத்தில் கவனமாக இருக்கணும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலம் மாற்றமான சூழல் அமையும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை ஒன்று இரண்டு முறை படிக்கிறது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். நாளை நாள் பொறுமை வேண்டிய ஒரு நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற டெய்லி வீடியோ எல்லாத்தையுமே வந்து ஒன்று விடாமல் தெரிஞ்சு பயன்பெறலாம். நன்றி.